வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் சூப்பு வைக்க போகிறேன்.
ம்.
பாயெல்லாம் இல்லை, சூப்பு.
ஓகே.
நல்லா எலும்புக்கு, நம்மளுடைய எலும்புக்கு முட்டி வலி அது இதுக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லது.
ம்.
முட்டி வலி, கை வலி இருக்குல்ல, இதை ஒரு வாரத்தில் ஒரு தடவை வாங்கி செஞ்சே ஆகணும். அதனால் இன்றைக்கி செஞ்சுருவோம், ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
இதை எப்படி செய்யலான்னு இப்போ பார்த்துடலாம் வீடியோக்குள்ளே போய். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இப்போ பார்க்கலாமா?
ஓகே.
ம், இப்போ அதை க்ளீன் பண்ண போகிறேன்.
க்ளீன் பண்ண போகிறோம் இப்போ.
எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆரம்பிச்சிட்டாங்க போல் அம்மா ஆல்ரெடி.
அம்மா அந்த எல்லாம் பூண்டு இஞ்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த காலில் வந்து இந்த கருப்பு இருக்கு இல்லையா, இது இப்படி, ஆமாம்,
சுட்டு தானே இது பண்ணுவாங்க. அந்த பிளாக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடணும்.
அது கொஞ்சம் கசப்பாக தெரியும் லைட்டாக. அப்படியே விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்.
தண்ணியில் கழுவிட வேண்டியது தான். அந்த மாதிரி இதோ இந்த மாதிரி காலில் வந்து இந்த மாதிரி எடுத்துட வேண்டியதுதான்.
இப்போ பார்க்க இப்படி இருக்கு, நல்லா வெந்த உடனே பார்க்கணும், அப்படியே சூப்பராக இருக்கும்,
சுருங்கி சுருங்கி அப்படியே நல்லா வெந்து கொல கொலன்னு தடி காலெல்லாம் இதெல்லாம் வந்து.
செம்மையாக இருக்கும்.
ஆனால் எனக்கு இன்றைக்கி மெலிஸ் கால் தான், ஒரு ஆட்டுக்கால் தான் வாங்கியிருக்கிறேன், ரெண்டு ஆட்டுக்கால் வாங்கலை.
ம். ம்.
ஆனால் பத்தாது, இதுக்கு அடிச்சுக்கிடுவாங்க.
எங்கள் மூணு பேருக்கே இது பத்தாதேடா.
ஆமாம், அதனால் இதை அப்படியே கொஞ்சமாக செஞ்சிடலாம். ஒரு ஆட்டுக்கால் சாப்பிட்லாம்,
இன்னொன்று வாங்கிட்டு செய்யலான்னு நினச்சோம், அதுக்கு டைம் இல்லை.
இன்னும் டைம் இல்லை, போக முடியல.
அது அதனால் சரி இதுக்கு மேலே தான் வைக்க வேணாம், செஞ்சு சாப்பிட்ருவோம் இருக்கிறத அப்படின்ட்டு சமைக்க போகிறோம்.
சமைச்சிருவோமா?
ம்.
அழகாக இருக்கா? நல்லா இப்படி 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 க்ளீன் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒயிட்டாக நல்லா இது பண்ணி எடுத்துட வேண்டியதுதான்.
ம்.
அந்த கருப்பெல்லாம், அந்த கசப்பும் இருக்காது அதில். இப்போ நம்ம பண்ணிடலாம்.
ஓகே, இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணணும்.
ம்,
க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
சரி, இப்போ வந்து நம்ம மசாலா அரைக்க போகிறோம்.
ஆமாம், சரி, அப்படியே சின்ன வெங்காயமாக எடுத்துக்கிறலாம்.
ம். டக்கு டக்குன்னு போடலாம்.
அதை வந்து இது எவ்வளோ தெரியுமா? ஒரு இருபது கிராம் இருக்கும் அது மொத்தமாக.
ம். ம்.
நம்ம ஒரு ஆட்டுக்கால் தானே வாங்கியிருக்கோம். இருபது கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம்.
ம்.
அது வந்து இதுவும் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியாக இருக்கக்கூடியது. அதனால் அதுதான் போடணும். அதே மாதிரி பூண்டும் ஒரு இருபது கிராம் அளவுக்கு இருக்குது, அதுவும் சேர்த்துக்கிறலாம். இஞ்சி வந்து ஒரு ரெண்டு இஞ்சி அளவுக்கு இஞ்சி.
ம்.
இதெல்லாம் வந்து போட்டால் தான் அந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் ரெண்டு பொருள் சேர்ப்போம் இதுக்கு.
ஜாரு சின்ன ஜார் வந்து சரியாக அரைக்க மாட்டேங்குது, அதனால நாங்கள் வந்து பெரிய ஜாரை யூஸ் பண்ணிக்கிறோம்.
அம்மா வாங்கிட்டு வந்துடுறேன், ஜாரு போய் வாங்கணும், உடஞ்சி போச்சு எல்லாம். இது கிட்ட வந்து சொல்கிறேன்.
கேட்காது, அங்கே நின்று பேசுனா கேட்காதே.
கேட்காது. இந்த வந்துடுறேன், இந்த வந்துடுறேன்.
வாலு பையன் நடுவில் வரா, போ ஓடி போ.
உன்னை காட்டவே மாட்டோம்டி.
ஆ ஆ காட்டல.
ஏய் செய்யக்கூடாது.
அடிச்சுக்கிட்டு.
மிளகாத்தூள்லாம் நம்ம எதுவுமே போடலை, வெறும் மிளகு தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்
அதனால் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகு. அதே மாதிரி சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கிறலாம்.
கொழுந்து கருவேப்பிள்ளையா இருக்குது எல்லாம்.
ஆமாம், அதனால் இப்போ அதை அப்படியே வெங்காயம் இருக்குல்ல, அதனால் கொர
ஆ மூடுங்க மூடுங்க. தண்ணி ஊற்றாம அரைக்கணுமா?
அம்மா
கொரப்பாக தான் அரைச்சிக்கிறணும். நம்ம கொர கொரப்பாக இதை அரைச்சிருவோம்.
ஓகே. என்னடாலே
ஆ சீடு நீ வச்சோன்னா செடி வளர்ந்துருச்சு.
செடி வளருது.
போ வச்சுக்கோ, நீ ஆசைப்பட்டல செடி வளர்க்கணும்னு.
அம்மா, என்ன செய்ய? மண் எங்க போ?
ஆ
ம் எலும்பா, உன் எலும்பை வேற நான் காட்டணுமா?
கொஞ்சம் வாஷ் பண்ணுமா, அழுக்கா இருக்கு.
பா வேணாம் போ, வாஷ்லாம் பண்ண வேணாண்டி.
வாஷ்ல பண்ண வேணாமா? மண்ணையும் நம்ம வாங்க மாட்டாங்கம்மா, வந்துட்டு தான் இருக்குது.
மண்ணு தானே போய் வாங்கலாம் இரு.
ஏ இருங்க.
செடி வளர்க்கணும் செடி வளர்க்கணும்னு இந்த சால்வி வந்து மண் வாங்க சொல்லி கேட்டுட்டு இருக்கான்.
ம் ம் இப்படி செடி மேலே ஆசை வந்துருச்சு அவனுக்கு.
செடி வளர்க்க இடமே இல்லை.
சரி, குக்கர் வச்சுட்டாமா தாளிப்பு கொடு.
ஆ நம்மளோட இந்த குக்கர் நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல.
ஆமாம், ஆ ஆ சூப்பராக இருக்குது.
ம்
இங்கே பாருங்க, குறை குறைப்பாக அரைச்சிட்டேன்.
ம்
அப்போ தான் இந்த ஃப்ளேவர்லாம் அதில் நல்லா இறங்கும். ரொம்ப நைஸாக அரைச்சா அது அது அப்படியே கீழே அடியில் படிஞ்சு போயிடும்.
ம் ம்
இப்போ நம்ம தாளிப்பு நான் அப்படியே சும்மா லைட்டாக தாளிச்சிட்டு அப்படியே எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிடலாம்.
ம் சரி.
குக்கர் காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா அதுலேருந்து வர்ற அந்த ஒரு மாதிரி ஆயில் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்
அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்.
ம்
எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, நம்ம பட்டை இலை அதெல்லாம் கொஞ்சம் போட்டுடலாம். கல்பாசி, வெங்காயம் போட்டுக்கிறலாம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு வெங்காயம் லைட்டாக அப்படியே கிளறி கொடுத்துக்கிறலாம். அதை ரெண்டு பச்சை மிளகா
இருமா போட்டாங்கடா. இருங்கம்மான்னு ஆன் பண்ணுறதுக்குள்ளே போட்டுட்டாங்க.
ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ஆ
ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிட்டான். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிடலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதை ஒரு க வதக்கி கொடுத்துடலாம். இதுவும் சேர்ந்து இதில் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு சிலர் அப்படியே பச்சையாக எல்லாத்தையும் போட்டு ஆட்டு அந்த காலையும் போட்டு அப்படியே குக்கரை போட்டு மூடிடுறாங்க. தண்ணியை ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடிடுறாங்க. நம்மளும் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி போடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நம்மளுடைய காலை அதில் அப்படியே சேர்த்து விட்டுறலாம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேம்மா, அதை அப்படியே அதில் போட்டுடலாமா?
ம் ஓகே.
அதையும் ஒரு அப்படியே நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு ரெடி பண்ணுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேம்மா, போதும். தண்ணி ஊற்றணும்ல. இது மசாலாலாம் சேர்ந்து அதுக்குள்ளே கொஞ்சம் அப்படியே இறங்கட்டும். ஆனால் வேகும் போதே நல்லா உள்ளே சார்ந்துடும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு இந்த செம்பு பெரிய செம்பு, இதில் வந்து ஒரு ஒன்றரை சேர்க்குறேன் நான். இந்த இதை கழுவி வச்சுருக்கிறதையும் சேர்த்து ஊற்றிடலாம். ஜார் கழுவுனதையும் நல்லா கலந்து விடணும். இப்படி கலந்து விட்டோம்னாக்கும் கீழே அடியில் போய் தங்காமல் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொத்தமல்லியை வந்து பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி போடணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை மூ இது குக்கரை மூடிடலாம்.
ஓகே.
ஒரு பத்து விசில் விடலாம்
பத்து இல்லை இருபது கூட விடலாம். அப்போ தான் நல்லா வேகும்.
விடலாம் கொல கொலன்னு நல்லா அப்படியே.
எலும்பை கூட மெண்டு முழுங்கிடலாம்.
எப்படி ஆசை பாருங்க சோஃபியாவுக்கு. ஆ எலும்பை கூட மென்னணும், மெல்லணும், மென்றலாம். ஏன்னா இது சின்ன ஆட்டுக்கால் தான், மெலிசாக தான் இருந்துச்சு இன்னைக்கு கால்.
ம் ம்
தடிக்கால்லாம் கிடைக்கலன்னா இது சீக்கிரம் வெந்துடும், பயப்படாத.
ம்
நல்லா வேகும், சாப்பிடு, மென்று சாப்பிடு.
ம்
சரி வேகட்டும், பத்து விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோமா?
ஆ ஓகே.
ஓகே, திறந்து பார்த்துடலாமா?
ஆ
ம். ஆவி பறக்குதா? நல்லா எல்லாமே நைஸாக வெந்திருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கா?
ம்
அவ்வளோதான், சூப்பு முடிஞ்சிருச்சா?
செம்மையாக இருக்கு.
மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்கும் இன்னும். ஊற்றிக்கலாமா?
ஊற்றலாம்.
அப்படியே
செம்மையாக இருக்குல்ல?
அருமையாக இருக்குது இன்னைக்கு. ஆள் ஆளுக்கு சூப்பை குடிங்க.
காலெல்லாம் கடிச்சு மென்று சாப்பிட்ருவேன்.
எவ்வளோ ஆசைப்படுற சோபிக்கு. சூப்பர் டேஸ்ட் பார்த்துருவோமா? அருமையாக இருக்கு, செம்ம டேஸ்ட்டு. எப்படி பிஞ்சிருச்சு பத்தியா? கலண்டு வர்ற அளவுக்கு வெந்துருச்சு பாரு. பத்து பதினஞ்சு விசில்.
ஆ
ம் டேஸ்ட் பார்த்துருமா?
ஓகே.
ம்
ம்
ம் சூப்பராக வெந்திருக்குப்பா. ம் வருதுப்பா. மெல்லணும் இப்போ இதை அப்படி கிடச்சா சூப்பராக வந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கை கால் வலி, மூட்டு வலி, எல்லா வலியும் காணாமல் போயிடும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.